ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Moonstyle boutique. இப்போ பொங்கல் ஆஃபர்ஸ் தான் பார்க்க போகிறோம். எஸ்ங்க, நியூவாக இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகான உங்களுக்கு முல்லை டிசைன்ஸில் இருக்கிற இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 கிராம் ஃபார்மிங்கில் இருக்கும். இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு டிஞ்ச் கொடுத்துருப்பாங்க. So 1 gram forming real gold மாதிரியே இருக்கும். உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல்னே தெரியாது. அந்த அளவுக்கு ஃபினிஷிங் ரொம்ப அழகாக இருக்கும். ஷார்ட் தான் உங்களுக்கு, பட் உங்களுக்கு லென்த்தில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பேக் செயினும் உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருப்போம் உங்களுக்கு. அதோட மேட்சிங் ஹாரம் ஆக்சுவலாக ரொம்ப அழகான யூனிக்கான சிம்பிள் டிசைன் சொல்லலாம். ரொம்ப லைட் வெயிட்டடாக இருக்கும். கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மொட்டு டிசைனில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ட்ரெண்டிங்கான பீஸுன்னு கூட சொல்லலாம். சிம்பிள் நீட்டாக இருக்கும். இதோட ஃபினிஷிங்கே பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு மாதிரியே கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. பேக் சைடில் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ லென்த்தஸ் பார்த்தீங்கன்னா அப் டு 32 இன்ச்சஸ் வரைக்கும் உங்களுக்கு. ஹாரம் மட்டுமே 32 வரும் உங்களுக்கு. பேக்கில் செயின் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு லென்த்து வேணாலும் போட்டுக்கலாம். இல்லை இதை வந்து தேர்ட் லேயரை போட்டு மிடில் இது ரெண்டுத்துக்கு நடுவில் மிடில் கூட நீங்கள் எதாவது யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான இந்த பிக் சைஸ் ஜிம்கா பார்த்தீங்கன்னா அசல் கோல்டு மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. 1 கிராம் ஃபார்மிங்கில் இருக்கிறது உங்களுக்கு. கீழே உங்களுக்கு பெல் ஹேங்கிங்கோடவே உங்களுக்கு வரும். ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப க்யூட்டாக கேரளா டிசைன் பேட்டர்ன் ஆக்சுவலாக உங்களுக்கு இது. இதை நம்ம ஒரு ரெண்டு சவரன் ஜிம்கி சொல்லலாம். அந்த மாதிரி அந்தளவுக்கு ஃபினிஷிங் ஃபீல் கொடுக்கும். அதுக்கு மேட்சிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 கிராம் ஃபார்மிங்கில் இருக்கிற இந்த ரெண்டு பேங்கிள்ஸ் வரும். ரொம்ப அழகான உங்களுக்கு சேம் திங் மேட்சிங் டிசைனில் அந்த லீஃப் டிசைன்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதோட இது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதோட ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இல்லை எனக்கு வந்து பேங்கிள்ஸ் வேண்டாம், அதுக்கு பதிலாக எனக்கு பிரேஸ்லெட் வேணாலும் பிரேஸ்லெட் கலெக்ஷன் சேம் டிசைனுக்கு மேட்சிங்காக இருக்கும். 1 கிராம் ஃபார்மிங் தான் உங்களுக்கு. ஸோ இந்த காம்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு, சாரி, 1950 free shipping வரும். 1950 free shipping வரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் 300 ருபீஸ் வர்த்தான உங்களுக்கு ஏடி ஸ்டோனு கிளிப்பு உங்களுக்கு ஃப்ரீ வரும். ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது 3 டு 350 உங்களுக்கு வேலிடி வரும் உங்களுக்கு. இது ஃபேன்சி ஸ்டோன் கிடையாது ஆக்சுவலாக. ஏடி ஸ்டோன், அதாவது அமெரிக்கன் டைமண்ட் ரிப்ளிகாவோட அந்த ஸ்டோன் வந்து ரொம்ப ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. இது செப்பரேட்டாக வாங்கும்போது 350 உங்களுக்கு வரும். இது வந்து இப்போ ஃப்ரீ கிஃப்டாக வரும். இந்த காம்போ எடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்டாக வரும். ஸோ உங்களுக்கு வேணுமா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. சேம் டே டிஸ்பேச் வரும். வித்தின் உங்களுக்கு half an hour to one ஹவர்க்குள்ளே உங்களுக்கு ட்ராக்கிங்கும் சென்ட் பண்ணிடலாம். ஏன்னா பொங்கலுக்குனால சீக்கிரம் சீக்கிரம் ஆஃபர்ஸ் கூட நம்ம நிறைய அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.